பார்த்திங்கன்னா ஏற்கனவே வடிவேல் சார் கூட வந்து பார்த்திங்கன்னா லாரி டிரைவராக வருவேன், திருடனாக வருவேன், போலீஸாக வருவேன். இந்த படத்தில் கராத்தே மாஸ்டராக அதில் பண்ணியிருக்கேன் நான். என் கூட நான் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 ஸ்டூடெண்ட்டை மிரட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு இவ்வளோ ஹைட் இருப்பார். அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். நல்லா இதுவாக பண்ணார். அது என்னடா தெரியும் அப்படின்னாரு. டான்ஸ் ஆடுவேன்னு. அதே மாதிரி ஜாக்கி சானுடைய அந்த ஃபைட்லாம் சும்மா எனக்கு தெரிஞ்ச ஹாய் ஹூய் அப்படிலாம் பண்ணுவேன். இதெல்லாம் பார்த்துட்டு மறுநாளே ஷூட்டிங் வந்து சாங்கில் வந்து நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த படத்துலேருந்து என்னை அறிமுகப்படுத்தினார். அதில் அமைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாமே ஜாம்பவான்கள், அவங்களுக்கு என்னுடைய வணக்கம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பத்திரிகையாளர்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் என்னுடைய நன்றி வணக்கம். காக்கா, அதாவது பார்த்திங்கன்னா பராசக்தி படத்தில் நடிகர் திலகம் ஒரு பாட்டு பாடுவார் காக்கான்னு, அது எல்லாருமே நல்லா ரீச் ஆச்சு. அந்த மாதிரி இந்த டைட்டில் வந்து எல்லாருக்குமே காக்கான்ற டைட்டில் நல்லா ரீச் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தேனி பர்மன் சார் வந்து ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டு. அவர் நிறைய படமும் நான் அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வேடம் கொடுத்துருக்காரு. நான் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வடிவேல் சார் கூட வந்து பார்த்திங்கன்னா லாரி டிரைவராக வருவேன், திருடனாக வருவேன், போலீஸாக வருவேன். இந்த படத்தில் கராத்தே மாஸ்டராக அதில் பண்ணியிருக்கேன் நான். என் கூட நான் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 ஸ்டூடெண்ட்டை மிரட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு இவ்வளோ ஹைட் இருப்பார். அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். நல்லா இதுவாக பண்ணார் அது. அதனால் என்னென்னா கராத்தேக்கு எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் ஒரு 100 ப்ரோக்ராம் வந்து கராத்தே ஃபங்க்ஷனில் நான் வந்து கலந்துருக்கேன். எல்லாருக்குமே வந்து அந்த மாணவர்களெலாம் நான் வந்து சர்டிஃபிகேட்டு, பெல்ட், அந்த சான்றிதழெல்லாம் நான் கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த படம் வந்து வந்தால் எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி. அதே மாதிரி எல்லோரும் வந்திருக்காங்க. உண்மையிலே இந்த படம் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விஜய் முரளி சார் வந்து பேர் கண்டிப்பாக சொல்லணும். இல்லைன்னா நாளைக்கு ஃபோன் பண்ணி எனக்கு திட்டுவார். ஏன்டா உன்னை பற்றி நான் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கேன், நீ என்னை பற்றி சொல்லலை அப்படின்னுவார். அதனால் வந்து விஜய் முரளி சாருக்கு வந்து இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்கிறேன். ஏன்னா இந்த சினிமாவுக்கு நான் ஒரு ஒரு சினிமா கம்பெனியாக நான் வந்து அலைஞ்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஒரு ஆஃபீஸில் இருந்தார் அவர். அப்போ வந்து அவர் சொன்னார், இந்த மாதிரி கலைப்புலி சேகர் சார் ஒரு படம் பண்ணுறாரு, படம் பேர் வந்து ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், நீ அந்த ஆஃபீஸுக்கு போ, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னாரு. இந்த ஆஃபீஸுலேருந்து அந்த ஆஃபீஸுக்குள்ளே போகிறதுக்குள்ளே அவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. அதே மாதிரி வந்து டைரக்டர் பார்த்தேன், என்னுடைய இதெல்லாம் என்னடா தெரியும் அப்படின்னாரு. டான்ஸ் ஆடுவேன்னு. அதே மாதிரி ஜாக்கி சானுடைய அந்த ஃபைட்லாம் சும்மா எனக்கு தெரிஞ்ச ஹாய் ஹூய் அப்படிலாம் பண்ணுவேன். இதெல்லாம் பார்த்துட்டு மறுநாளே ஷூட்டிங் வந்து சாங்கில் வந்து நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த படத்துலேருந்து என்னை அறிமுகப்படுத்தினார். அதனால் இந்த வழிகாட்டியாக இருந்தது விஜயமுரளி சார். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காக்கா திரைப்படம் வெற்றி பெற நான் கடவுள் வேண்டிக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.